Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி 2.4 இது வந்து 10ஆம் வகுப்பில் கணக்கு புக்கில் எண்களும் தொடர் வரிசைகளும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சிக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து மொத்தம் 6 கணக்குகள் இருக்குது. இப்போ முதல் கணக்கு பாருங்கள். பின்வரும் தொடர் வரிசைகளின் அடுத்த 3 உறுப்புகளை காண்க. அடுத்த 3 உறுப்புகள் அப்படின்னா இப்போ முதல் 3 உறுப்பு கொடுத்துருக்கு, அடுத்த 3 உறுப்பு எப்படி வரும் அப்படின்னு பார்க்கணும்னா நம்ம ஃபஸ்ட்டு முதல் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் பார்க்கணும். கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இப்போ 8 இருக்குது, இங்கே 24 இருக்குது. இப்போ 8 கூட 3 பெருக்குனா 24 வரும். அதுமாதிரி 24 கூட 3 பெருக்குனா 72. அப்போ 72 கூட 3 பெருக்கணும், அந்த நம்பர் கூட 3 பெருக்கணும். இந்த மாதிரி தான் நமக்கு நம்பர் கண்டுபிடிக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், T1 வந்து 8, 8 கூட 3 பெருக்குனா 24. இப்போ T2 வந்து என்னது 24. இப்போ T3 வந்து என்னது 24 கூட 3 கூட்டினா 72. T4னா 72 கூட 3 பெருக்குனா 216. T5னா 216 கூட 3 பெருக்குனா 648. T6 வந்து 648 கூட 3 பெருக்குனா 1944. அதை பாருங்கள். இப்போ நம்ம என்ன எழுதணும், அடுத்த 3 உறுப்புகள் 216, 648, 1949. இதே மாதிரி தான் அடுத்தடுத்த கணக்குகள் பார்க்கலாம். ரெண்டாவது சம் பாருங்கள். 5, 1, -3 எப்படி பார்க்கலாம் பாருங்கள். T1 வந்து 5, T2 வந்து 1, T3 வந்து 3 -3. இப்போ நம்ம T4 கண்டுபிடிக்கணும். இப்போ -3, இப்போ வந்து பாருங்கள் 5ல் 4 கழிச்சு 1, அதுமாதிரி 1ல் 4 கழிக்கும்போது -3 வந்துடும். ஏன்னா அங்கே 0, -1, -2 இந்த மாதிரி வரும். சரியா? ஆக மைனஸ் இங்கேயும் நம்ம 4 கழிக்கணும், -4. இங்கேயும் -4லேருந்து -4, -3லேருந்து -4 கழிக்கும்போது -7. T5 இப்போ -7லேருந்து -4 கழிச்சா -11. T6 -11லேருந்து -4 கழிச்சா -15. அப்போ அடுத்த 3 உறுப்பு எழுது -7, -11, -15. அடுத்து மூன்றாம் கணக்கு பாருங்கள். 1/4, 2/9, 3/16. அப்போ 4, 5, 6ன்னு மேலே வரணும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து 2 2ஆல் பெருக்கினா 4, 3 3ஆல் பெருக்கினா 9, 4 4ஆல் பெருக்கினா 16. அப்போ 5 5ஆல் பெருக்கணும், 6 6ஆல் பெருக்கணும், 7 இந்த மாதிரி தான் வரணும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 1/2 ஸ்கொயர்டு, 2/3 ஸ்கொயர்டு, 3/4 ஸ்கொயர்டு. இப்போ 4/5 ஸ்கொயர்டு, 5/6 ஸ்கொயர்டு, 6/7 ஸ்கொயர்டு தான் நமக்கு கணக்கு. இப்போ இதை பெருக்கும்போது நமக்கு என்ன வந்துடும், 4/25, 5/36, இதான் 6 6ஆல் பெருக்கணும், 7 7ஆல் பெருக்கணும், 49. இதுதான் நமக்கு அடுத்த 3 உறுப்புகள். அடுத்து 2, பின்வரும் எண்ணாவது உறுப்புகளை கொண்ட தொடர் வரிசைகளின் முதல் 4 உறுப்புகளை காண்க. பாருங்கள், எண்ணாவது உறுப்புகள் அப்படின்னா என்னது, என் அப்படிங்கிற இடத்துல வரக்கூடிய உறுப்பு. சரியா? அதில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா முதல் 4. அப்போ இது வந்து நமக்கு எத்தனை, இதுக்கு முன்னாடி உள்ள 4 உறுப்பை நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். பாருங்கள், AN equal to n n அடுக்கு 3 - 2. இப்போ இந்த என்கிற இடத்துல நம்ம 1 போட போகிறோம். 1 போட்டு பார்க்க போகிறோம். 1 போட்டு பார்த்தா என்ன வரும், இங்கே A1 இங்கே வந்து 1 வரணும். 1 1 அடுக்கு 3 மைனஸ் 2. 1 அடுக்கு 3 அடுக்கு 1 3 தடவை பெருக்கும்போது 1 தான், மைனஸ் 2 தான் மைனஸ் 1. இப்போ 2 போட்டு பார்க்க போகிறோம். எங்கள் இடத்துல 2, இங்கே எண் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே நம்ம 2 போடணும். இப்போ 2 அடுக்கு 3 மைனஸ் 2. 2 அடுக்கு 3 அடுக்கு 2 3 தடவை பெருக்கும்போது 8. 8ல் மைனஸ் 2 போனால் 6. அடுத்து 3 போட்டு பார்க்கும்போது ஏ 3 3 அடுக்கு 3 3 அடுக்கு 3 3 3 தடவை, ஆக 27. 27 மைனஸ் 2 25. 4 போட்டு பார்த்தோம்னா 4 அடுக்கு 3 4 4 தடவை பெருக்கணும். 64 மைனஸ் 2 62. ஆக அடுத்து முதல் 4 உறுப்பு என்னதுன்னு பாருங்கள். மைனஸ் 1 6 25 62. சரியா? இந்த எண்க இடத்துல நம்ம அந்த நம்பரை போட்டுருக்கோம், அவ்வளோதான். இப்போ ரெண்டாம் கணக்கு பாருங்கள். ஏஎன் ஈக்குவல் டு மைனஸ் 1 n plus 1, n into n plus 1. இப்போ இந்த இடத்துலையும் அதே மாதிரி தான் நம்ம எண்ணுங்க இடத்துல ஒரு நம்பர் போட்டு பார்ப்போம், அப்படி தான் பார்க்கணும். பாருங்கள், இந்த கணக்கு மாதிரி தான். இப்போ ஏஎன் ஈக்குவல் டு மைனஸ் 1 into n plus 1 n into n plus 1. இப்போ இருக்கா? இந்த எண்க இடத்துல நம்ம 1 போட்டு பார்க்குறோம். 1 போட்டு பார்த்தா ஏ 1 மைனஸ் 1 1 ப்ளஸ் 1. இந்த இடத்துல 1 வரணும், அது இந்த இடத்துலையும் 1 வரணும். 1 1 ப்ளஸ் 1. இப்போ சுருக்கமாக நமக்கு என்ன வரும்? மைனஸ் 1 ஹோல் ஸ்கொயர்டு 1 இன்ட்டு 2. ஆக இது வந்து 1 1 2. இப்போ 1 2 2 2. அப்போ 2 தான் நமக்கு ஆன்சர். இப்போ முதல்ல இது முடிஞ்சிட்டு அடுத்து நம்ம ரெண்டாவது நம்பர் போட்டு பார்க்க போகிறோம். ரெண்டாம் நம்பர் போட்டால் எண் இருக்க இடத்துல 2 வரணும். பாருங்கள், என் ப்ளஸ் 1 2 ப்ளஸ் 1 இங்கே இதுமாதிரி. இப்போ சுருக்கமாக நமக்கு என்ன வந்துடும்? மைனஸ் 1 2 ப்ளஸ் 1 3 2 இன்ட்டு 3. இது அதே தான். ஏன்னா மைனஸ் 1 3 தடவை பெருக்கினாலும் மைனஸ் 1 தான். இன்ட்டு 3 2 6. ஆக மைனஸ் 1 6 பெருக்கும்போது மைனஸ் 6. இதை 2 போட்டு பார்க்கும்போது இப்போ 4 3 போட்டு பார்க்கும். 3 போட்டு பார்க்கும்போது இங்கே வந்து 3 ப்ளஸ் 1 வரணும். இங்கே 3 3 ப்ளஸ் 1. சரியா? இப்போ இது அப்படியே வந்துடும். 3 ப்ளஸ் 1 4, 3 இன்ட்டு 4. ஆக மைனஸ் 1, அதாவது 4 தடவை பெருக்கும்போது அது ப்ளஸ் தான் மாறிடும். மைனஸ் மைனஸு மைனஸ் மைனஸ். ஆக 12. 1 12 12. இங்கே வந்து 4 போடும்போது ஏ 4 மைனஸ் 1 4 ப்ளஸ் 1 4 4 ப்ளஸ் 1 4 இன்ட்டு 4 ப்ளஸ் 1. இப்போ மைனஸ் 1 5 இருக்கும்போது நமக்கு மைனஸில் தான் வரும். 4 5 20. ஆக 20 1 20. ஆக பாருங்கள், முதல் 4 உறுப்புகள் 2 மைனஸ் 6 12 மைனஸ் 20. அதாவது ஒரு டைம் பெருக்கும்போது மைனஸ் வந்துடும், ரெண்டு டைம் பெருக்கும்போது ப்ளஸ் வந்துடும். அடுத்து 3 ஏஎன் ஈக்குவல் டு 2 என் எண்ணின் அடுக்கு 2 மைனஸ் 6. இப்போ இதே மாதிரி தான் இந்த எண் இருக்க இடத்துல நம்ம 1 1 2ன்னு போட்டு பார்க்குறோம். பாருங்கள், எண் இருக்க இடத்துல 1 போட்டோன்னா என்ன வரும்? ஏ 1 ஈக்குவல் டு 2 என் அடுக்கு 2 1 அடுக்கு 2 மைனஸ் 6. இப்போ 2 கூட இது வந்து எத்தனை பெருக்கினாலும் 1 தான். அப்போது அதில் ஓ 2 2 மைனஸ் 6. பாருங்கள், 2ல் மைனஸ் 6 பண்ணால் மைனஸ் 4. இப்போ 2 போட்டு பாருங்கள், இந்த இடத்துலலாம் 2 வரும். எண் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் 2 பண்ணும்.
2 2 அடுக்கு 2, அப்போ 4. 2 2 2 4 8 மைனஸ் 6, 8ல் இருந்து 6 கழிச்சா 2. இப்போ 3 போட்டு பாருங்கள். ஏ அடுக்கு 3, இங்கே எங்கெல்லாம் எண்ணு இருக்கோ அங்கெல்லாம் 3 பண்ணணும். இப்போ 2 3 அடுக்கு 2, அப்போ 9, 9 2 18, இந்த மைனஸ் 6 அப்படியே வந்துடும். 18 மைனஸ் 6 12. 4 போட்டு பாருங்கள். ஏ 4 2 4 அடுக்கு 2, இப்போ 4 16 மைனஸ் 6, 2 16 பெருக்கும்போது 32 மைனஸ் 6 கழிச்சா 26, 32 மைனஸ் 6 பண்ணால் 26. அப்போ என்னதான் நம்பர் வருது நமக்கு? மைனஸ் 4 2 12 மைனஸ் 6 26. அடுத்து பாருங்கள், முதல் 4 உறுப்புகள் இந்த மாதிரி எழுதிடுங்க. நெக்ஸ்ட் மூன்றாம் கணக்கு பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர் வரிசைகளின் எண்ணாவது உறுப்பை காண்க. இப்போ வந்து இதில் வந்து நம்பர் கொடுத்தாச்சு, நம்ம எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ 2 5 10 17 இதில் முதல் கணக்கு. ரெண்டாம் கணக்கு பாருங்கள், 0 1/2 2 2/3. இங்கே வந்து 3 8 13 8 எக்ஸட்ரா போய்கிட்டே இருக்கும். இப்போ இந்த 3 கணக்கு நம்ம ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், 2 5 10 17 எப்படி எழுதலாம் அப்படின்னா 1 அடுக்கு 2 ப்ளஸ் 1. பாருங்கள், 1 1 பெருக்குனா 1 தான், ப்ளஸ் 1 2. இப்போ இங்கே 2 அடுக்கு 2 ப்ளஸ் 1, 2 4 ப்ளஸ் 1 5. இங்கே 3 அடுக்கு 2 ப்ளஸ் 1, அப்போ 3 9 ப்ளஸ் 1 10. 4 அடுக்கு 2 ப்ளஸ் 1, 4 16 ப்ளஸ் 1 17. பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ ஏஎன் வந்து என்னது? என் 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 அடுக்கு 2 ப்ளஸ் 1, இதுதான் நமக்கு ஆன்சர். இதில் 1 போட்டாக்கி நமக்கு இந்த 2 வரும். பாருங்கள், 2 போட்டால் 5 வரும், 3 போட்டால் 10 வரும். இந்த மாதிரி. அப்போ என்னாவது உறுப்பு என்னது அப்படின்னா 1 2 3 போயிட்டே இருக்கும். அடுத்த கணக்கு பாருங்கள், 0 1/2 2 2/3 போயிட்டே இருக்குது. இதுக்கு வந்து என்னென்னா பூஜ்ஜியத்தை வந்து பூஜ்ஜியம் கீழே 1 இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கிடணும். 1 கீழே 2 2 கீழே 3. பாருங்கள், இதில் பாதி, இது இதில் பாதி, இதில் அதாவது 1 கழிச்சிருக்கு. இதில் 1ல் 1 கழிச்சா 0, 2ல் 1 கழிச்சா 1, 3ல் 1 கழிச்சா 2. இப்போ AN equal to n minus 1/2, அதாவது கீழே எந்த நம்பர் இருக்கோ அதில் வந்து 1 கழிச்சா தான் நமக்கு வந்து என். பாருங்கள், அப்போ என்ன வரும்? 1 2 3. 1 மைனஸ் 1 பை 1 0 பை 1, 2 மைனஸ் 1 பை 1 பை 2. இதேமாதிரி நீங்கள் 3 மைனஸ் 1 பை 1 இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அதில் வந்து 1 போட்டு பார்க்கலாம், 2 போட்டு பார்க்கலாம், அடுத்து 3 போட்டு பார்க்கணும். அப்போ தான் நமக்கு இந்த ஆன்சர் நிச்சயம் வந்துடும். மூணாவது கணக்கு பாருங்கள், 3 8 13 18. இதை நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னா 5 பெருக்கல் 1 மைனஸ் 2, 5 கூட 1 பெருக்கிட்டு மைனஸ் 2 கழிச்சா 3. அது மாதிரி 5 கூட 2 பெருக்கிட்டு மைனஸ் 2 கழிச்சா 10ல் மைனஸ் பண்ணால் மைனஸ் 2 பண்ணால் 8. இப்போ 5 கூட 3 பெருக்கி மைனஸ் 2, 5 3 15, 15 2 போனால் 13. 5 கூட 4 பெருக்குனா மைனஸ் 2, 5 4 20, 2 போனால் 18. இப்போ இதான் நமக்கு ஆன்சர். இப்படி தான் வந்திருக்கு. ஏஎன் ஈக்குவல் டு 5n minus 2. இந்த இடத்துல எந்த நம்பர் போடுறோமோ அதை மைனஸால் மைனஸ் 2ஆல் கழிக்கணும், 5ஆல் பெருக்கணும். பெருக்கணும் நமக்கு என்ன உறுப்பு? 1 2 3 எக்ஸட்ரா. இதுதான் நமக்கு ஆன்சர்.
அடுத்து ஃபோர்த்து கணக்கு பாருங்கள். கீழ்கண்ட தொடர் வரிசைகள் ஒவ்வொன்றிலும் என்னாவது உறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள உறுப்புகளை காண்க. இப்போ என்னாவது உறுப்பு கொடுத்தாச்சு. இதில் வந்து ஏ 6 மற்றும் ஏ 11. இந்த எண் போட்டிருக்க இடத்துல நம்ம 6 போட்டு என்ன செய்யணும்? அதே மாதிரி இங்கே 13 போட்டு இந்த ரெண்டு நம்பரையும் போட்டு நம்ம போடணும். எண் இருக்க இடத்துல இந்த நம்பரை போடணும். அதே மாதிரி 3க்கு அதே தான். எண் இருக்க இடத்துல 4 11 போட்டு நம்ம செய்யணும். இந்த ரெண்டு கணக்கையும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நாலாவது கணக்கு ஏஎன் ஈக்குவல் டு 5 n by n plus 2. A 6இல் போட்டு பார்த்தோம்னா நமக்கு என் வந்து 6. இப்போ ஏ 6, இங்கே வந்து 5 6, 5 பெருக்கல் 6, இங்கே 6 ப்ளஸ் 2. சரியா? இப்போ 30/8. இப்போ இதை சுருக்கணும், நமக்கு என்ன வரும்? ஒரு அதாவது 2 4 8, 5 2 30, இந்த மாதிரி சுருக்கிடலாம். இதை வந்து நம்ம இப்படி வெட்டு கொடுத்துடலாம். இது வந்து 2, இங்கே வந்து அதாவது 4 2 4 2, இங்கே 15 2. அதேமாதிரி இங்கே வந்து 13 பண்ணணும். ஏ 13, இங்கே 5 பெருக்கல் 13 பை 13 ப்ளஸ் 2. இப்போ 5ஐயும் 13 பெருக்குன்னா 65, 13 2ஐயும் பெருக்குன்னா 15. இப்போ பாருங்கள், 5ஆல் நம்ம என்ன செய்யணும்? வெட்டு கொடுக்கணும். 3 5 15, 13 5 65, இந்த மாதிரி பண்ணணும். இதான் நமக்கு நாலாவது கணக்கில் ஒன்றுக்குள்ள ஆன்சர். ரெண்டுக்குள்ள ஆன்சர் பாருங்கள், இதே தான். ஏ 4 ஏ 11 பார்க்க போகிறோம். எண்ணுங்க இடத்துல 4 போட போகிறோம். போட்டால் மைனஸு 4 ஸ்கொயர் ப்ளஸ் 4. இப்போ 16 மைனஸ் 4, 16இல் 4 போனால் மைனஸ் 12, மைனஸ் அப்படி இருக்கும் 12. அடுத்து 11 போட்டு பார்த்தோம்னா 11 ஸ்கொயர்டு, 11 14 பெருக்குன்னா 121 மைனஸ் 4, அந்த 4 அப்படி இருக்கும். ஆக 124 போனால் 117. இது ரெண்டாவது கணக்குடைய ஆன்சர். அடுத்து 5 AN equal to n n அடுக்கு 2 மைனஸ் 1 பை என் ப்ளஸ் 3. இது ஒரு ரெட்டை எண். இது வந்து n square minus 2 n plus 1, இது வந்து ஒற்றை எண் என்பது எண்ணாவது உறுப்பு எனில் ஏ 8 ஏ 15க்கு நம்ம பார்க்கணும். ஏழு 8 போட்டு பார்க்கணும், 15 போட்டு பார்க்கணும். பார்க்கலாமா? பாருங்கள், AN equal to n n அடுக்கு 2 minus 1 by n plus 3. ஏழில் 8 பார்த்தா 8 என்பது எட்டு எண். ஆக எண் இருக்க இடத்துல 8 போட்டுருங்க. 8ஆ இங்கே 8 ஸ்கொயர் மைனஸ் 1, அங்கே 8 ப்ளஸ் 3. 8 8ஆல் பெருக்கினா 64, 64 மைனஸ் 1, 8 ப்ளஸ் 3 11. அப்போ 63 பை 11. இது வந்து என்னது? முதல் ஏ 8 இந்த கணக்குடைய ஆன்சர். அடுத்து ஏ 15, இது வந்து ஒற்றை எண். அப்போ AN n square plus by n 2 n plus 1. இப்போ இந்த எண் இருக்க இடத்துல 15 போடணும். 15 அடுக்கு 2, 2 எண்ணில் 2 பெருக்கல் 15 ப்ளஸ் 1. ஆக 5 பாஞ்சால் பெருக்கினா 225, 2 பாஞ்சால் பெருக்கினா 30 ப்ளஸ் 1. ஆக 225 பை 31. இது வந்து ஏ 15க்குடைய ஆன்சர். அடுத்து ஏ 1 ஈக்குவல் டு 1, ஏ 2 ஈக்குவல் டு 1 மற்றும் ஏ AN equal to 2a n minus 1 plus 2 plus a n minus 2. n வந்து 3 விட பெருசாகவும் இருக்கணும், 3ஆகவும் இருக்கணும். புரியுதா? இது இயல் எண். எனில் தொடர் வரிசையின் முதல் 6 உறுப்புகளை காண்க. இப்போ முதல் உறுப்பு கொடுத்தாச்சு, ரெண்டாவது உறுப்பு கொடுத்தாச்சு. நம்ம A3 கண்டுபிடிக்கணும், A4, A5, A6 அப்படி நம்ம 6 உறுப்பு கண்டுபிடிக்கணும். பார்க்கலாம். பாருங்கள், A1 A2 கண்டுபிடிச்சாச்சு. நம்ம A3 பாருங்கள், என்ன பண்ணணும்? இந்த ஃபார்முலா அப்படி போட்டு பாருங்கள். இந்த இடத்துல 3 பண்ணணும். 2a 3 minus 1 plus 3 minus 2. பாருங்கள், 2a 3ல் 1 பண்ணால் 2, 3ல் 2 பண்ணால் 1. ஆக 2 எடுத்துட்டோம்னா இங்கே வந்து 1 ப்ளஸ் 1. ஆக என்ன வரும்? 2 2 1 பெருக்குனா 2 ப்ளஸ் 1 3. ஆக நமக்கு A3 வந்து எத்தனை? 3. அடுத்து ஏ என் வந்து 4ன்னு போட்டோம்னா A4 2a 4 minus 1 plus 4 minus 2. இப்போ இதில் ஏக்கு வந்து நமக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம் 1. அப்போ அதில் 1 போட்டணும். ஏ என் 2 இன்ட்டு 1 இங்கே 3, இதில் 1 2. சரிதானா? போட்டோம்னா நமக்கு என்ன வரும்? 2 பெருக்கல் 3 ப்ளஸ் 1 2 6 ப்ளஸ் 1 7. இப்போ வந்து நமக்கு நான்காவது ஐந்தாவது 5 போட்டால் இந்த இடத்துல 5 மைனஸ் 1 வரும், இந்த இடத்துல 5 மைனஸ் 2 வரும். பாருங்கள், 2a ஏக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஏக்கு வந்து 1 தானே. A3க்கு ஏற்கனவே நமக்கு A4 இதில் 5ல் 1 பண்ணால் 4, 5ல் 2 பண்ணால் 3. இப்போ A4 நமக்கு தெரியும், A3 நமக்கு தெரியும். A3 என்னது? 3 நமக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். A3 வந்து நமக்கு என்னது? ஆன்சர் 3. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும்? A4ல் வந்து இப்போ 4 கண்டுபிடிச்சோமே 7. இப்போ 7 போட்டணும். A3ல் 3 பண்ணணும். அப்போ 7 2 பெருக்கல் 7 இங்கே 3 அப்படி வந்துடும். 7 2 14, 14 3 கூட்டினா 17. இப்போ A5 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அது பாருங்கள், A6 கண்டுபிடிக்கும்போது இங்கே 6 மைனஸ் 1, 6 மைனஸ் 2. இப்போ 6 மைனஸ் 1 5 வரும், 6 மைனஸ் 1 4 வரும். இப்போ A5 எத்தனை? A5 11. இங்கே 11 17 பண்ணணும். A4 எத்தனை? 7 பண்ணணும். ஆக 2 17 34 ப்ளஸ் 7 41. ஆக 6 உறுப்புகள் கண்டுபிடிச்சாச்சு. முதல் 2 உறுப்பு கொடுத்தாச்சு, மூணாவது உறுப்பு 3, நாலாவது உறுப்பு 7, 17, 41. இதுதான் நம்மளுடைய 6 உறுப்புகள். இந்த எந்த நம்பர் இங்கே போடுறோமோ அதே நம்ம இந்த இடத்துல நினச்சிக்கணும், போட்டு கண்டுபிடிக்கணும். ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம 6 கணக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.